ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாய் ஓரையில் வந்துட்டு வெற்றிலை தீபம் வந்து எப்படி ஏற்றுறதுன்றதை வந்துட்டு பார்க்கலாம். மெயினாக எதுக்காக நம்ம இந்த வெற்றிலை தீபம் வந்து ஏற்றணும் அப்படின்னா, நம்ம நினச்ச காரியங்கள் நிறைவேறணும், கடன் தொல்லையிலேருந்து நீங்கணும், ரொம்ப நாள் வேலை இல்லைன்னு நினைக்கிறவங்க இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். 9 வாரம் வழிபாடு பண்ணணும். நான் இதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான 6 வெற்றிலை வந்து எடுத்துக்கிறேன். 6 வெற்றிலையும் நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. ஸோ நான் ஆல்ரெடி வந்துட்டு என்கிட்ட ஓம் சரவணபவ அச்சு இருந்தது. ஸோ அதை வச்சு நான் அரிசி மாவு வச்சு நான் சரவணபவ வந்து எழுதிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை வந்து 6 சைடு வந்து வச்சாச்சு. நான் வந்து இன்றைக்கி வந்து அகல் விளக்கு தான் அவங்க விளக்கேற்றிருக்கேன். நம்மக்கிட்ட ஓம் விளக்கு இருந்தாலும் அதில் நெய் போட்டு நம்ம ஒரே விளக்கை கூட நடுவில் வச்சு ஏற்றிக்கலாம். நான் வந்து 6 விளக்கு வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து நெய்யும் நல்லெண்ணெயும் சேர்த்து நான் ஏற்றிருக்கேங்க. முருகப்பெருமானுக்கு வந்து நம்ம மனசார வந்துட்டு செவ்வாய் ஓரையிலேருந்து விளக்கேற்றுறப்போ நம்ம கூடிய சீக்கிரம் வந்துட்டு கடன் தொல்லையிலேருந்து மீண்டு வருவோம். நமக்கு நம்மளோட பிரச்சனைகளை வந்து அவர் செவி கொடுத்து கேட்பார். நம்ம வந்து இப்போ வந்து 9 வாரங்கள் வந்து இதை கண்டினியூஸாக பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம விளக்கேற்றி வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு பிடிச்ச மாதிரி பாடல் வரிகள் பாடல் நம்மளால் முடிஞ்சதுன்னா முருகப்பெருமான் வந்து ஓம் சரவணபவ வந்து 108 தடவை சொல்லி நம்ம விளக்கு ஏற்றிடணும். அப்படி முடியல அப்படின்னா நம்ம அட்லீஸ்ட் ஃபோன்லையாவது வந்துட்டு முருகர் பாட்டு இல்லைன்னா வந்து கந்த சஷ்டி கவசம், ஓம் சரவணபவ இந்த மாதிரி வந்து நம்ம மியூசிக்ஸ் சாங்ஸாக போட்டுக்கலாம். நான் கடைசியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா தீப தூபம் எல்லாமே ஆராதனை பண்ணிடணும். ஃபைனலாக முருகப்பெருமானுக்கு வந்துட்டு தூப ஆராதனை காமிச்சிட்டு நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா கற்பூரம் ஏற்றி ஃபைனலாக முடிச்சிடுவேன். நான் இதை வந்து 9 வாரங்கள் வந்து இது பண்ணுறேன். ஸோ அதே போல் கடன் வந்து யாருக்கு நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை வந்து ஒரு அமௌண்ட் எடுத்து முருகப்பெருமானோட சன்னதியில் வச்சு நம்ம வந்து மனசார வந்துட்டு அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து கடன் அடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். இவ்வளோதாங்க நான் ஃபைனல்.